ஏன் உடல்நல சரியே இல்லைங்க, நான் ஹாஸ்பிட்டல் தான் சுத்துறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரொம்ப நாள் உடம்பு முடியாம படுத்து படுக்க இருக்கவங்க, நான் சொல்ற இந்த அம்மனை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்க உடல்நலம் எல்லாமே சரியாகி நீங்க பயனிலைமைக்கு வந்துருங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, இதுவும் பாத்தீங்கன்னா பிரசித்தி பட்ட ஒரு கோவில் தான் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுங்க. இந்த மாரியம்மனுக்கு என்ன சிறப்புனா எல்லா நோய் நொடிகளும் தீர்த்து வைக்கிறவ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அந்த சமயபுரத்தை அவ பத்தி தான் நம்ம சொல்ல போறோங்க. உடம்பு சரியாதவங்களோட ரத்த சம்பந்தப்பட்டமான சொந்தங்கள், நான் சொல்றேன், புள்ளையோ ஒய்ஃபோ யார் வேணா இருக்கலாம். அவங்க போயிட்டு சமயபுரத்து அம்மனை போய் நீங்க வேண்டுங்க. வேண்டி மாவிளக்கு அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது. மாவிளக்கு கண்டிப்பா நீங்க ஏத்தணுங்க. அதே மாதிரி முடிஞ்ச உப்பு மிளகும் வாங்கி நீங்க கொட்டலாம். அது மட்டும் இல்லாம முடிக்காணிக்கை நான் கொடுக்குறேன் தாயே, என்னோட கணவருக்கோ என்னோட குழந்தைங்களுக்கோ இல்ல யாருக்கோ உடம்பு சரியா இருக்கோ அவங்களுக்காக நீங்க ப்ரே பண்ணி என்னோட முடியை உனக்கு நான் காணிக்கையா தரேன் அப்படின்னு நீங்க வேண்டிக்கலாம். அந்த சமயத்துல நீங்க கொடுக்கலாம். இல்ல அவங்களுக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறமும் நீங்க மறுபடியும் வந்து அந்த காணிக்கை நீங்க நிறைவேற்றலாங்க. கண்டிப்பா சமயபுரத்த அம்மனை நீங்க வேண்டிங்கன்னா எப்பேற்பட்ட நோயிலிருந்து விடுபட்டு வந்துருவாங்க. இது வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு வழிபாடா இருக்குங்க.